நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம். இந்த வீடியோல இந்த Chemmani தடயங்களை வந்து மக்கள் பார்வைக்கு விட போகிறார்கள். வருகின்ற செவ்வாய்க்கிழமை கஜேந்திரகுமார் ஐநாவுக்கு ஒரு கடிதம் எழுத போகிறார். கடைசியாக அந்த கடிதத்தை வெளியிட போகிறார்கள். அதற்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்க போகிறதா இல்லையா என்பது தொடர்பான முடிவு இன்றைய தினம் தெரியும். அது சம்பந்தமான விஷயங்கள் கதைக்க போன்றோம். அதே நேரத்தில் ஆறு திருமுருகன் ஐயாவுடைய அரசியல் பிரவேசம் அமர்க்களமாக இருக்கிறது. எனவே அவர்களுடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிக்க போகின்றோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. நேற்றைய தினம் மாலை வேளையில வந்து யாழ் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருந்தது. அது எது தொடர்பான அறிவிப்புன்னா, எங்களுடைய Chemmani சிந்துபாத்தி மயானத்துல வந்து அண்மை காலமாக மனித எலும்பு கூண்டுகள் அதில் தடய பொருட்கள் நிறைய வந்து தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன, கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, அகழ்வுக்குட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த செய்தி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருக்கும். அந்த தடய பொருட்கள் எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு அடையாளம் காணக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று வருகின்ற செவ்வாய்க்கிழமை இடம்பெற போகிறது என்பது தொடர்பான அறிக்கையாகத்தான் அந்த அறிக்கை யாழ் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். குறிப்பாக குற்றப்புலனாய்வு துறையினுடைய கோரிக்கையின் பேர்ல வந்து இந்த அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 1:30 5 மணிக்குள்ள வந்து இந்த Chemmani சிந்துபாத்தி மயானத்துல வந்து இந்த அகழ்வு செய்யப்பட்ட பொருட்கள் 54க்கும் மேற்பட்டவாறான பொருட்கள், சிறுவர்களுடைய புத்தகப்பை, காப்பு, கற்கள், செருப்புகள், உடைகள் என்று சொல்லி பல பொருட்களை வந்து காட்சிப்படுத்த போகின்றார்கள். இதை ஏன் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்த போகின்றார்கள் என்று கேட்க போகின்ற வேளையில அது வந்து இந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. அப்ப குற்றப்புலனாய்வுத்துறை தான் இந்த கோரிக்கை முன் வச்சிருக்குது. தங்களுடைய விசாரணையை இலகுவாக்குவதற்காக அந்த பொருட்களை அங்க கொண்டு வந்து வச்சு இதுல யாராவது இது தொடர்பான தடயங்கள் இருந்தால் அதை அறிவிச்சு அது தொடர்பான செய்திகளை சேகரிக்கிறதுக்காக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனா இதுல வந்து எந்த அளவு தூரம் 100க்கு 100% அது இந்த விசாரணைகளுக்கு உதவ போகின்றது என்றது இப்பவும் மக்கள் மத்தியில ஒரு அரசல் புரசலா சந்தேகமான கேள்விகளாகத்தான் இருக்குது. காரணம், ஒரு புத்தக பையை வைத்துக்கொண்டு இது இன்னாரனுடைய புத்தக பை தான், அல்லது இது இவர்களுடைய புத்தக பை தான், இது என்னுடைய அண்ணாவுடைய புத்தக பை, தம்பியினுடைய புத்தக பை என்று எதை வைத்து கண்டுபிடிப்பது என்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக இந்த காணாமல் போனவர்களுடைய உறவுகள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய சாட்சியங்கள் இங்கே அமைஞ்சிருக்கிறது. அப்ப அவர்களுடைய சாட்சியங்களும் இதுக்கும் ஒத்து போகின்றனவா என்ற பார்த்து அவர்கள் கண்டுபிடிக்க போகிறார்களா என்ற ஒரு கேள்வியும் இங்க வருகிறது. ஆனா இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியில அரசல் புரசலா கதைக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போலியாக சில விஷயங்களை சொல்லி இந்த இந்த இடம்பெற்ற இந்த படுகொலைகளை மூடி மறைப்பதற்கான சந்தர்ப்பம் இங்கே உருவாக போகின்றதா என்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில பயங்கரமாக உதித்திருக்கு. காரணம் வந்து இப்ப நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர், பொதுஜன பெரமுனருடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஏன் நீங்கள் இராணுவத்தை மட்டும் Chemmani புதகுழியில இருந்த சொல்லுகிறீர்கள், புதகுழியை கொலைகளை செய்தவர்கள் இராணுவம் என்று சொல்கிறீர்கள், அது விடுதலை புலிகளும் செய்திருக்கலாம் தானே என்ற ஒரு சொட்டு கூட ஒரு நெஞ்சழுத்தம் இல்லாத ஒரு சில பதில்களை அவர் வழங்கியிருந்தார். விடுதலை புலிகள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையுமே பொதுமக்கள் மீது எந்த ஒரு தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை என்பது தமிழ் மக்களுக்கு தெரியும். அதுவும் தமிழ் மக்களை, செம்மணியில் இருக்கிற தமிழ் மக்களை அவர்கள் கொன்று குவித்திருக்க வேண்டிய சந்தர்ப்பம் துளி கூட இல்லாத ஒரு சூழல்ல இவ்வாறான ஒரு தகவல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெற்கில இருந்து சொல்லியிருக்கிறார். இராணுவம் இந்த பிள்ளைகளை விட்டிருக்கவே மாட்டாது, எல்லாரும் இராணுவத்தின் நோக்கி சொல்லுகிறார்கள் என்று ஒரு அறிக்கையாக அது வெளிவந்திருக்கிறது. அது ஒரு சாதாரண அறிக்கை, யாருமே ஏற்றுக்கொள்ளாத அறிக்கையாக இருந்தாலும் கூட சில வேளைகளில் இந்த மாதிரியான அடையாளப்படுத்தல் மூலமாக தவறான ஆட்கள், இப்ப அண்மையில அருண் சித்தார்த் கூட அந்த துணுக்காயில போய் நின்றார், 4000 பேர் இதுல வெட்டி புதைச்சவர்கள் சொல்லி ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டிருந்தார். அருண் சித்தார்த் மாதிரியான ஆட்கள் வந்து இந்த அடையாள கண்டுபிடிப்புகளை வேற மாதிரியான திசைக்கு கொண்டு போய்விடுவார்களோ என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில அரசியல் புரசலா இருக்கிறது. காரணம், இப்ப உதாரணமாக ஒரு குடும்பமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் செம்மணியில் என்று வச்சுக்கொள்வோம். அவர்களுக்கு இப்ப யாருமே இல்லை. அவர்களுடைய உறவுகள், அடையாளம் காணக்கூடிய உறவுகள் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்துல வந்து அடையாளம் காண முடியாத இடத்துல இருக்கு. நம்ம உதாரணத்துக்கு ஒரு கனடாவிலேயோ யூகேலேயோ அவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இதை அடையாளம் காட்ட முடியும். ஆனால் தாங்கள் இங்கே இல்லை என்று சொல்ற பட்சத்துல அது எவ்வாறு நடக்க போகிறது என்பது தொடர்பான சந்தேகங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இது தொடர்பான மேலதிக விவரங்கள் வந்து இன்றைய தினம் மாலை வழியில ஒரு அறிக்கையாக வரும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வந்து மக்கள் அடையாளம் படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன டேர்ம்ஸ் இருக்குது, என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும் என்பது தொடர்பான ஒரு அறிக்கை இன்றைய தினம் நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அறிக்கையை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் ஒரு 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 திடமான முடிவுக்கு வரலாம். இந்த விசாரணை எப்படி இருக்க போகிறது, இந்த தடயங்களை பெற்றுக்கொள்றது வந்து எவ்வாறான நடைமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த தடயங்கள் பெற்றுக்கொள்ளப்பட போகின்றது என்றது. இப்போதைக்கு 1:30 5 மணி மட்டும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை நாங்கள் அரியாலை Chemmani சிந்துபாத்தி மயானத்துல வந்து இந்த தடய பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்த போகின்றன. உண்மையிலேயே இதனுடைய உறவுகள் அல்லது சொந்த பந்தங்கள் இருந்து அதை கண்டுபிடித்தால் அதை விட மன நிம்மதி வேறு யாருக்கும் இருக்க முடியாது என்பதுதான் உண்மையான விஷயமா இருக்கிறது. ஆனால் இதை வந்து திரிவுபடுத்துகிற முயற்சியோ என்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மத்தியில இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்கைக்குள்ள திங்கட்கிழமை வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய முக்கியமான அங்கத்தவர்கள், உறுப்பினர்கள் வந்து சிந்துபாத்தி மயானத்தை பார்வையிடுறதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அப்ப அது வந்து என்ன மாதிரியான அழுத்தங்களை கொண்டு போக போகுது என்று தெரியவில்லை. அதே நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக Kajendrakumar Ponnambalam அவர்கள் சர்வதேச ஐநா அழுத்தத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிய வருகிறது. நேற்றைய தினம் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் சுமந்திரன், மற்றது வைத்தியர் சத்தியலிங்கம், அதே நேரத்தில் மக்கள் அமைப்பு சிவில் சமூகம் சார்பாக சட்டத்தரணி குருபரன், அதே வேளையில சிங்கம் என்பவரெல்லாம் இணைந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் தெரியப்படுகிறது. இன்றைய தினம் இடம்பெறக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய கூட்டத்தினுடைய முடிவில் அந்த கடிதத்தை நாங்கள் ஆதரிக்கிறதா இல்லையா என்பது தொடர்பான செய்திகள் அவர்கள் உறுதிப்படுத்தல்கள் தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழரசு கட்சியும் இணைந்து அந்த கடிதத்தை அனுப்ப போகிறார்களா? இவர்கள் இணைந்து அனுப்புகிற கடிதம் சர்வதேசத்தில் அப்படி என்ன மாற்றத்தை செய்ய போகுது, ஐநாவில் என்னத்தை ஆட்டி படைக்க போகுது என்பது மக்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது. அப்படி இந்த கடிதத்தில் என்ன இருக்கின்றதும் எல்லோருக்கும் பெரிய ஆர்வமாக காணப்படுகிறது. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் எங்கள் எல்லாருக்குமே சட்டங்கள் படிக்கிறதெல்லாம் மிக இலகுவாக இருக்கும். இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் மற்றும் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் இந்த முயற்சியில் அரும்பாடுபடும் இந்த முயற்சியில வந்து இந்த கடிதத்தையும் வெளியில விட்டா வந்து நாங்கள் எல்லாம் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் இணையங்கள் கொஞ்சம் இலகுவா வந்ததாலையும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவும் ஒரு சாட் ஜிபிடிலேயோ டீப் சீக்லேயோ அல்லது ஒரு ஜெமினிலேயோ நாங்கள் அதை போட்டு அந்த கடிதத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் சரியா இருக்குதா, அந்த கடிதத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் எதிர்காலத்துக்கு சரியான விஷயத்துல தான் போகுதான்றதை மக்களும் பார்த்து கொள்ளக்கூடிய அளவில் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது வந்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு மிக பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்குது. அப்ப அந்த கடிதத்தை வெளியிடுற பட்சத்தில் அதை வந்து நாங்கள் இந்த ஐநா சபையினுடைய விதிமுறைகள், விதிக்கோவைகள் எல்லாம் நாங்களும் பார்வையிட்டு எல்லாம் சரியா இருக்கா என்று நாங்கள் திருப்திப்பட்டுக் கொள்ளலாம் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே அந்த கடிதத்துக்காக மக்களும் காத்திருக்கிறார்கள். அந்த கடிதம் ஏற்படுத்த போகும் தாக்கத்துக்காக எல்லோரும் காத்திருக்கிறார்கள். சரியான விதத்துல ஐநா சபையினுடைய கதவுகளை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தட்ட வேண்டும் என்று கஜேந்திரகுமார் தெரிவித்திருக்கிறார். அதற்கான தருணம் நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருந்தவர் இதுக்கு மிஞ்சியும் தாமதிக்கலாம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். அப்ப அந்த கடிதம் வருகின்ற வேளையில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்துவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கான முயற்சியைத்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பெருமெடுப்பில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்ப தமிழரசு கட்சியும் அதில் சேர்ந்துட்டேன்டா நிச்சயமாக அதுக்குரிய ஒரு பெரிய பலமாக, பக்கபலமாகத்தான் அமையும். எனவே மக்கள் ஆதரவும் அதுக்கு அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே இது மாதிரியான விஷயங்கள், இந்த செம்மணி படுகொலை, ஐநா சபையினுடைய கதவுகளை தட்டுதல் போன்ற முக்கியமான செய்திகளை நாங்கள் நாளைக்கும் உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே வேளையில நேற்றைய தினம் திரு ஆறு திருமுருகன் ஐயா அவர்களுடைய அரசியல் பிரவேசம் சம்பந்தமாக கதைச்சிருந்தோம். அவரும் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு இது சம்பந்தமாக நீண்ட காலத்துக்கு பிறகு அரசியல் பேசியிருக்கிறார். எனவே அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் அவர் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலில் கலந்து மக்களுக்கான சேவைகளை, மகேசன் சேவையாக செய்யக்கூடிய மக்கள் சேவைகளை இப்படியான பொது சேவைகளிலே ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். எனவே ஆறு திருமுருகன் ஐயாவுக்கு பெரிய வரவேற்பை தமிழ் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் அரசியலுக்கு. எனவே அவருடைய அரசியல் நீண்ட காலம் இயங்க வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். தேர்தல்களில் நிற்கணும் என்ற அவசியம் இல்லை, நின்றாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரியான பொது விஷயங்கள்ல அவர் இனி வரும் காலங்களில் கலந்து சிறப்பிக்கணும் என்றால் இப்ப நல்ல ஆதீன குரு முதல்வரும் இல்லாம போயிட்டார். அப்ப அந்த இடமும் வெற்றிடமாக இருக்கிறது. இந்த பக்கம் வேலன் சுவாமிகளும் மிக அதிகளவான அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனவே ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள் அரசியலுக்குள்ள நுழைய வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயமாக மாறி இருக்கிறது. அந்த சமூகம் அதை அப்படியே மாற்றி இருக்கிறது என்பதுதான் சொல்ல வேண்டும். எனவே தொடர்ந்தும் Poovan Media வோட வீடியோக்களை பாருங்க. நாளைக்கு இன்னொரு விஷயத்தோட நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.